இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசியை சொல்லலாம். ஏன்னா பொறுமைசாலிங்க, நில ராசியில் பிறந்ததுனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நிதானமாக நின்று பொறுமையாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னிராசி. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிருக்காங்க, கிரகநிலை எப்படி இருக்குது, இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கன்னிராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பணம் சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையுமே முழுசாக இந்த டைமு நம்பாதீங்க. அது உறவுகளாகட்டும் நண்பர்களாக இருக்கட்டும், யாரையும் முழுசாக நீங்கள் நம்பாத இருக்கிறது நல்லது. குடும்ப விஷயங்களை வெளி நபர்கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். நீங்கள் யாரிடமாவது கை நீட்டி பணம் வாங்கியிருந்தால் அதை சரியான நேரத்தில் திருப்பி கொடுக்கறது நல்லது. அப்படி திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னா சின்ன சின்ன அவப்பேறுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டான டைமில் அதை கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்படி திரும்பி கடனை அடைக்கும்போது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவப்பேரெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதே மாதிரி குறிப்பிட்ட நபர்களிடம் வெளிப்படையாக பேசுவீங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விஷயத்தையுமே யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கை நீட்டி யாரிடமே இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்கள் கடன் வாங்கினீங்க அப்படின்னா உங்களை ரொம்ப அலட்சியப்படுத்திடுவாங்க. தேவையற்ற அவமானங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கூட எந்த ஒரு ஒளிவு மறைவும் இந்த டைமு இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏதாவது ஒளிவு மறைவு இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் எல்லாத்தையுமே கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுறது நல்லது. பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த டைமு சிந்திக்கிறது நல்லது.
தினமுமே இந்த கன்னிராசி அன்பர்கள் பிள்ளையாரை வழிபட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையை கூட தினமுமே விநாயகரை எந்திரிச்சு வழிபட்டுட்டு அன்றாட வாழ்க்கையை தொடங்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கிரகநிலை எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குதுன்னு அறிந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆத்மகாரன் என்று கூறப்படும் சூரிய பகவான நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள். இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க சூரியனே ராசிநாதனாகவும் பெற்றவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சனி பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள். ஏன்னா கண்டச்சனியோட துவக்கம் ஆரம்பமாக போகுது. இதனால் இந்த காலகட்டம் இவங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலும் பாக்கியஸ்தானத்தில் கண்ட சனியாக மாற இருக்கிறார் சனி பகவான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது அதே மாதிரி தொழில் தொடங்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா சனி பகவான் சஞ்சாரம் மிகப்பெரிய யோகத்தை ஒவ்வொருவருக்குமே வழங்கும். இதுவரை இருந்த நெருக்கடிகளை கூட படிப்படியாக குறைப்பார். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழில் ஸ்தானத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். எண்ணியது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். தொழிலில் இருந்த நெருக்கடியும் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு போடுவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். கூட்டு தொழிலெலாம் ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கவங்க, வர்த்தகம் செஞ்சிட்ருக்கவங்க, எலக்ட்ரானிக் கடை வச்சுருக்கவங்க, மெக்கானிக் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அமோகமான வளர்ச்சி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணியாளர்களாக இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் பணி செய்கிற இடத்துல சின்ன சின்ன சங்கடங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் கூட ஒரு முக்கிய பொறுப்பு இந்த டைமு கிடைக்கும். இருந்தாலும் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் முக்கிய பொறுப்புலாம் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் இருந்த அந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு உள்ள நபராக இந்த பெண்கள் வலம் வர போகிறாங்க. அதே மாதிரி பகைவர் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மனதில் வேறு எந்த ஒரு சிந்தனையுமே வேண்டாம். குறிப்பாக இந்த கன்னிராசியில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு மருத்துவராகவோ ஒரு பொருளாளராகவோ அல்லது பொறியியல் துறையில் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய மாணவராக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் வலம் வர முடியும். அதே மாதிரி குடும்பத்தோடு இருந்து வந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த கண்டகச்சனியோட ஆரம்பம் அப்படிங்கிறதுனால சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி நல்லெண்ணெயை யாருக்காவது தானமாக வாங்கி கொடுக்கறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த இரண்டையும் செஞ்சிட்டு வாங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனக்காரகன் என்று கூறக்கூடிய சந்திர பகவான், வித்யகாரன் என்ற கூறக்கூடிய புதன் அம்சத்தோட பிறந்தவங்க இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோச்சார ரீதியாக ஒவ்வொரு கிரகமுமே எந்த இடத்துல சஞ்சரிக்கிறதோ அந்த இடத்திற்கு பலம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை வழங்கக்கூடியவர். சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது ஆற்றல் அதிகரிக்க வைப்பார். எடுத்த காரியத்தை எல்லாத்தையுமே வெற்றியாக அமைய வைப்பார். எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமையும். குறிப்பாக தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏப்ரல் 26 மீனத்திற்கு செல்லும் கேது கன்னியை சஞ்சரிக்கும் நிலையில் மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அதிகரிக்கும். முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும், தடுமாற்றமும் வரும். அதே மாதிரி நட்புகளால் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏப்ரல் 26க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு குடும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் சஞ்சரிக்கும் நிலை. இதுவரை இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்களும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அது முடியல அப்படின்னு பட்சத்தில் துர்க்கைக்கு குங்குமம் சாத்தி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சகோதரர்காரகனான செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க.
இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப உறுதியான முடிவு எடுப்பீங்க, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. தொழிலில், உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப விவேகமாக சிந்தித்து செயல்படுவீங்க. வரவேண்டிய பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். தெய்வ சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும். தைரியமாக செயல்படுறதுனால வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குறைகள் எல்லாமே தீரும், நன்மை அதிகரிக்கும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.